வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi யூடியூப் சேனலில் வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரிக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இன்றைய தினம் பிறை தரிசனம் காணும் நாள். மாசி மாதத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மாசி மாத சிவராத்திரிக்கு பின்வரும் மூன்றாம்பிறை தரிசன நாள். பதினொன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாசி மாதத்தின் இருபத்தி எட்டாம் நாள் திங்கட்கிழமை. திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு உகந்த நாளாக இருக்கு. சோமவார திங்கட்கிழமை. இந்த நாளில் இன்று மாலை பிறை தரிசனம் பார்க்கும்போது உங்கள் வீட்டு பூஜை அறையில் வாராகி தேவி முன் இதை எடுத்து வையுங்கள். உங்கள் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கும், கவலைகள் நீங்கும், மனப்பதற்றம் நீங்கும், உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். மிக மிக எளிமையான விஷயம்தான். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், பிரத்யேகமாக உங்களது பிரச்சனைகளுக்கு பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். சிவபெருமானுடைய தலையில் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, பிறை சூடியிருப்பார். அதே மாதிரி உங்கள் வீட்டில் வாராகி தேவியோட ஃபோட்டோ இருந்துச்சுன்னா பாருங்களேன், ஃபோட்டோவை நல்லா ஜூம் பண்ணி பாருங்கள். வாராகி தேவியும் பார்த்தீங்கன்னா பிறை சூடியிருப்பாங்க. நிறைய தெய்வங்கள் பார்த்துருப்போம். அதில் பிறை சூடிய தெய்வமாக சிவபெருமானுக்கு பின் சக்தி வாய்ந்த ஒரு தெய்வமாக கருதப்படுவது வாராகி தேவி. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்களை தீர்க்கும் சக்தி வாய்ந்த கலியுக தெய்வம் வாராகி தேவியை இல்லம் தோறும் தினம்தோறும் வழிபாடு செய்யுங்க. நிறைய எளிமையான வழிபாட்டு முறைகளை நமது சேனலில் நான் பதிவு செய்துட்ருக்கிறேன். நான் போடக்கூடிய தொகுப்புகளில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து பிறை தரிசனம் பார்த்துட்டு, பார்க்கறதுக்கு முன்னாடியும் சரி பார்த்துட்டும் சரி, இந்த பரிகாரத்தை உங்கள் வீட்டு பூஜை அறையில் செய்யுங்க. திங்கட்கிழமை அப்படிங்கிறதுனால ஏற்கனவே சந்திர பகவானுக்கும் உகந்த நாள், சிவபெருமானுக்கும் உகந்த நாள். இந்த நாளில் ஒரு கிண்ணத்தில் பச்சரிசி எடுத்துக்கோங்க. பச்சரிசி மேலே ஒரு ஒரு ரூபாய் நாணயம் வச்சு ஒரு விரலி மஞ்சள் வச்சு அது வாராகி தெய்வம் முன்னாடி வச்சுருங்க. நீங்கள் பிறை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் எடுத்து வச்சுருக்கீங்க இல்லையா கிண்ணத்தில் அரிசி, ஒரு ரூபாய் நாணயம், விரலி மஞ்சள், அது மேலே உங்களுடைய உள்ளங்கையை, வலது உள்ளங்கையை வச்சு உங்களுடைய வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளும் நிறைவேறணும் அப்படின்னு மனதார வேண்டிட்டு அதன் பிறகு போய் பிறை தரிசனம் பாருங்கள். பார்த்துட்டு வந்து பூஜை அறையில் திருப்பியும் அதே மாதிரி உங்களது உள்ளங்கையை அந்த பச்சரிசி மேலே வச்சு வாராகி தேவி மனதார நினச்சி வாராகி தேவிக்கு உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லி மனதார வேண்டிக்கோங்க. உங்கள் வேண்டுதல்கள் எல்லாமே வாராகி தேவி அருளால் நிச்சயமாக நீங்கும். குறிப்பாக இன்று நீங்கள் செய்யும் இந்த பரிகாரம் உங்கள் மனக்கவலைகளை நீக்கும்.
பரிகாரம் செய்து முடித்த பிறகு அந்த விரலி மஞ்சளை நீங்கள் நாளைக்கு எடுத்து நீங்கள் நிலைவாசலுக்கு பூசுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அரைச்சி, இல்லை முகத்துக்கு பூசுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நெற்றியில் பொட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரூபாய் நாணயத்தை எப்போ கோயிலுக்கு போகிறீங்களோ அப்போ உண்டியலில் போட்டுருங்க. அரிசியை சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம், இல்லை தானமாக கொடுக்கலாம். எறும்புகளுக்கோ பசுவிற்கோ தானமாக கொடுக்கலாம். மிக மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை வீட்டில் வாராகி தேவி முன்னாடி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைங்க. வடக்கு திசை நோக்கி தீபம் வச்சு ஒரு டம்ளர் பாலை பிரசாதமாக வச்சு வழிபாடு செய்யுங்க. வாராகி தேவியின் அருளால் உங்கள் கவலையெல்லாம் நிச்சயமாக நீங்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.